ஜமாத்துங்கிறது அஹ்லுசுன்னா வல் ஜமாத், சலஃபுகள். சலஃபுகளை தாண்டி வெளியே ஜமாத்துகள் கிடையாது. அதில் யார் இப்போ அதனால தான் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அந்த ஜமாத்தை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். அதனால மிக முக்கியமானது என்னென்னா, நம்ம யார்கிட்டருந்து கல்வி எடுக்கணுங்கிறத ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த கல்வி தான் நம்மளுடைய மார்க்கமாக மாறும். நீங்கள் வர்றோம் போகிறோன்னெல்லாம் ஏற்றி விட்டு கல்வியாளர் மாதிரி பேச விட்டீங்கன்னா அது நம்மளுடைய மார்க்கமாக மாறும். ஒரு ஹவாரிஜ் சிந்தனையாளர் நம்மளை மாதிரி இருப்பான், அவனுடைய பேச்செல்லாம் அலங்காரமாக இருக்கும். அவன்கிட்ட நம்மளை ஏற்றி விட்டு அவன்கிட்ட இருந்து நம்ம கல்வி எடுத்தோன்னா நம்மளும் அந்த இடத்துக்கு போவோம். அப்போ நம்மளுடைய அடிப்படை என்னன்னா கல்வியை கல்வியாளர்கள்ட்ட இருந்து எடுக்கணும். அந்த கல்வியாளர்களுடைய இதை பார்க்கணும், யார்கிட்ட படித்தாங்க, யார்கிட்ட படித்தாங்க, யார்கிட்ட படித்தாங்க. ஏன்னா நீங்கள் கல்வியாளர்களை பொதுமக்கள் தீர்மானிக்க முடியாது. இவர் சரி இவர் தவறுன்னு எப்படி தீர்மானிக்க முடியும்? நம்ம அவங்களுக்கு மேலே இருந்தால் தான் தீர்மானிக்க முடியும். அப்போ யார் வந்து அந்த பெர்ஃபெக்டான வேலையை பண்ணுறாங்கிறத நம்ம உணரணும். இப்போ மாஷா அல்லாஹ் எனக்கு தெரிஞ்ச இந்த ஊரில் அகபா இவங்க என்ன செய்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் கல்வியாளர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ என்ன கேட்டேன்னா நான் யார்கிட்ட படித்தேன்னு நீங்கள் கேட்கலாம். நான் ஷேக் முஹ்சின் இப்னு அப்பாத் அல் பதர்கிட்ட படித்தேன்னு சொல்லலாம். யார் அவங்க? இமாம் அல்பானியோட மாணவர். அப்போ நம்மளுக்கு வந்து நம்ம யார்கிட்ட படித்தோம், அவங்க யார்கிட்ட படித்தாங்க, அவங்க யார்கிட்ட படித்தாங்க, செயின் வந்து அங்கே வரைக்கும் போகும். அப்போ நாங்கள் சரியான ஆள்கிட்ட இருந்து தான் படித்தோம். அப்போது இந்த அக்கபா டீம் என்ன செய்யுது, அதில் கவனமாக இருக்குது. நம்ம யார்கிட்ட இருந்து படிக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்குது. அதனால தான் யாரையும் ஏற்றுறது இல்லை கல்வியாளர்களை தவிர. இப்போ ஒரு மனிதர் வந்து இன்னார் கல்வியாளர், இன்னார் சரியான கொள்கையில் இருக்காங்கன்னு பொதுமக்கள் செக் பண்ண முடியுமா? முடியாது. இப்போ ஒரு மனிதர் வந்து பயான் செய்கிறாரு, சூனியம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்ட்டு, அதை யார் தீர்ப்பளிக்க முடியும்? அதுக்கு மேலே கல்வியாளர்கள் தான் உணர முடியும். சரி, இப்போ நீங்கள் எல்லாம் ஸ்கூலில் படிப்பீங்க, காலேஜில் படிப்பீங்க. ஒரு மனிதர் அந்த காலேஜில் உள்ள ஸ்டாஃப்லாம் சொல்கிறாங்க, ஒரு விஷயத்தை படித்து கொடுக்குறாங்க உங்களுக்கு. அப்படி படித்து கொடுக்கும்போது கணக்காக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், அல்லது மேக்ஸாக இருக்கட்டும், பயாலஜியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அவங்க படித்து கொடுக்கும்போது அந்த தியரிலாம் தப்புன்னு உங்களால் சொல்ல முடியுமா? காலேஜில் நீங்கள் இன்ஜினியர் படிக்கிறீங்க, அவங்க ஒரு ஃபார்முலாவில் ஒன்று பண்ணுவாங்க, அது நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியுமா? சொல் சொல்லிடுவீங்களா? மாட்டீங்க. நீங்கள் சொல்லணும்னா என்ன இருக்கணும்? நீங்கள் அவங்களுக்கு மேலே உள்ளவங்களா இருக்கணும், அதுதானே சரி. அப்போது நீங்களா பயானை கேட்டு யூடியூப்ல போயிட்டு ஒவ்வொரு ஆளுடைய பயானா கேட்டு, மாஷால்லா இவர் நல்லா பேசுகிறாரு, இவர் வந்து அவர் பேசவே வரமாட்டேங்குது, இவர் பேசினாலே தூக்கம்தான் வருது, இவர் பேச பார்த்து அப்படி நமக்கெல்லாம் உடம்புக்குள்ள இப்படி நீங்கள் தீர்ப்பளிச்சு இவர் தான் எங்களுடைய உஸ்தாதுன்னு நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களா இல்லையா? தேர்ந்தெடுக்கிறீங்களா இல்லையா? இந்த வழிமுறை என்ன வழிமுறை? அப்படி முதல்ல அவர் தான் சரி நம்ம தேர்ந்தெடுக்க முடியுமா? முடியாது இல்லை. அப்போ இந்த போக்கு நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் அவ்வளோ ஃபித்னாக்கள் இருக்கு. சவுதியில் தஸ்ரீஹ் வேணும். தஸ்ரீஹ்னா அனுமதி வேணும், இவர் பேசுறதுக்கு அனுமதி. பர்ஃபெக்டான ஆள்கிட்ட இருந்து மட்டும்தான் கல்வி எடுக்க முடியும். ஆனால் இங்கே என்ன, நாலு மாதம் வந்தியா நீ தான் ஆள், நீ தான் எப்படி பேசுவான்னு நினைக்கிறீங்க? பெரிய பெரிய இமாம்களெல்லாம் வச்சு திட்டி எடுத்துருவான். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும், யார்கிட்ட இருந்து கல்வி எடுக்கணும். இமாம் இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் தஆலா சொல்றான், இன்ன ஹாதல் Ilm தீன் ஃபன்துர் அம்மன் தஅخذூன தீனக்கும். இது கல்வி, இந்த கல்வி நீங்கள் யார்கிட்ட இருந்து எடுக்கிறீங்கன்னு கவனமாக இருங்க. இப்னு மசூத் எல்லாம் இவ்வளோ கவனமாக இருந்தாங்க, தன்னுடைய காதையெல்லாம் பொத்துறாங்க. அந்த அளவுக்கு நாம் வந்து கல்வி எடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். அதனால நீங்கள் வந்து இவங்க அக்கபாக்கு என்ன செய்யலாம்னா, நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணலாம். இதுக்கு மேலே என்னை விட பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் இருக்கிறாங்க, நான் ஒன்றுமே கிடையாது, நான் மாணவர். ஆனால் குர்ஆனில் பிஹெச்டி முடித்தவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, மதீனாவில் பிஹெச்டி முடித்தவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அந்த மாதிரி சிறந்த ஸ்காலர் ஷேக் முஹ்சின் இப்னு இவங்க ஷேக் வந்து முஹ்சின் இப்னு அப்பாத் அல் பத்ருடைய மாணவர், பெஸ்ட் மாணவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாரு. ஷேக் அனிசுர் ரஹ்மான் அல் ஆதமின்னு சொல்லுவாங்க. ஷேக் தியாவுர் ரஹ்மான் ஆதமியோடைய தெரிஞ்சவங்க ரொம்ப. ஷேக் வசீல் அப்பாஸ்ன்னு மக்களை ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து இந்தியா, ஆனால் சவுதி சிட்டிசன், பெரிய அறிஞர். அவருடைய ரூம்மேட்டு கூட ஷேக் அனிசுர் ரஹ்மான் மதனி, சிறந்த ஸ்காலர். அவங்களெல்லாம் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி ஸ்காலர்கிட்ட இருந்து, அந்த மாதிரி சரியான முறையில் கல்வி படித்தவங்கள்ட்ட இருந்து நம்ம என்ன செய்யணும்னா கல்வி கற்றுக்கொள்ளணும். அதுக்கான வாய்ப்பாக என்ன செய்யலாம்னா இவங்களை அக்கபா டீமை நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் கல்வி தேடுறதில்ல. ஏன்னா தடி எடுத்தவங்களாம் தண்டால்காரங்கிறது உண்மையை சொல்ல போனால் இமாம் ஷாஃபி சொன்ன மாதிரி தான். என்ன சொன்னாங்கன்னா, அறிவுள்ள மனுஷன்ட்ட நம்ம பேசினா ஜெயிச்சிடலாம், முட்டாள்கிட்ட நான் பேசி தோக்காம இருந்தது இல்லைன்னாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீ யா நீ முட்டாள்கிட்ட விவாதம் பண்ணாத, பார்க்கறவனுக்கு தெரியாது யார் முட்டாள்னு. இப்போ முட்டாள் வந்து அவன் இஷ்டத்துக்கு என்னன்னாலும் சொல்லுவான், ஜெயிச்சாலே அவன் வந்து சத்தியத்தில் இருக்கான்னு அர்த்தம் கிடையாது. ஸோ இதில் நம்ம என்ன செய்யணும்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்வி நம்மளுடைய மார்க்கம், சொர்க்கம் நரகங்கிறதை தீர்மானிக்கக்கூடியது. அல்லா அப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கவனமாக கல்வி.